கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நரநாராயணன்மார்களின் கதை. அனைவருக்கும் எனது வினீதம் கூடிய அநேக நமஸ்காரங்கள். தேவலோகத்தில் ஸ்வேதசி என்கிற இராஜனுக்கு வேண்டு துர்வாச முனிவர் ஒரு நூறு வருஷ காலம் ஒரு யாகத்தை நடத்தினார். யாக வேள்வியில் பசுநெய் நிறைய ஊற்றப்பட்டது. வேள்வியின் நாயகனான அக்னி பகவானுக்கு நிறைய நெய்யை ஏற்றுக்கொண்டதால் ஒரு மந்தமான சரீர பாதிப்புகள் உண்டாகியது. அதை வைத்தியன்மார்கள் சிகிச்சை செய்தும் முழுவதுமாக தீரவில்லை. மேலும் காண்டவனம் என்கிற வனக்காடுகளில் உள்ள ஒரு வகை சிறந்த ஔஷத மூலிகைகளை மருந்தாக எடுத்துக்கொண்டால் இந்த ரோகவஸ்தை தீரும் என்று வைத்தியன்மார்கள் சொன்னார்கள். இந்த காண்டவனம் என்கிற வனக்காடு தேவலோகத்தின் அதிபர் இந்திரனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அக்னி பகவான் அதற்காக கிருஷ்ணனையும் அர்ஜீனனையும் உதவி கேட்டு உதவ சொன்னார். அதற்கு சம்மதித்த அர்ஜீனன் மற்றும் கிருஷ்ணனும் இருபத்தி ஒன்று நாட்களாக காண்டவனம் காட்டை எரித்தார்கள். அந்த இருபத்தி ஒன்று நாட்களும் அக்னி எரி நட்சத்திரமாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு காட்டை எரித்து அந்த ஔஷத மூலிகை எடுத்து மருந்தை உண்டாக்கி அக்னி பகவானின் ரோகங்கள் தீர்க்கப்பட்டது. இந்த காண்டவனம் காட்டில் ஜீவித்துக் கொண்டிருந்த இராட்சசன்மார்கள் மிருகாதி மிருகங்களையும் நாகங்களையெல்லாம் கிருஷ்ணனின் சுதர்ண சக்கரம் கொண்டு அழித்தார். இதை அறிந்து கொண்ட இந்திரன் கோபம் கொண்டார். கிருஷ்ணனையும் அர்ஜீனனையும் தாக்க தீர்மானித்தார். அதற்காக தக்ஷனின் உதவியை கோர தீர்மானித்தார். அப்பொழுது ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. அல்லையோ இந்திரனே, அர்ஜீனனும் கிருஷ்ணனும் காண்டவனம் காட்டை அழித்தது குற்றம்தான். இருந்தாலும் அந்த வனக்காட்டின் ஆயுள் முடிந்துவிட்டது. ஆகையினால் அழிய வேண்டி வந்தது. அது கிருஷ்ணனாலும் அர்ஜீனலாம் அந்த வனம் அழிய விதிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் நடந்துள்ளது. இதனால் நீங்கள் கோபம் கொண்டு அர்ஜீனனையும் கிருஷ்ணனையும் யுத்தம் செய்து விஜயிக்கலாம் என்று சொப்பனத்தில் கூட நினைக்காதீர்கள். காரணம், அவர்களிருவரும் நரநாராயணன்மார்களின் அம்சம் கூடியவர்கள். ஆகையினால் அவர்களை விஜயிக்க முடியாது. மேலும் உங்களுக்கு உதவும் தக்ஷன் தற்போது உதவ மாட்டார். காரணம், தற்போது குருக்ஷேத்திர யுத்தங்கள் நடக்கின்ற காலம். ஆகையினால் அதில் பங்கேற்கச் சென்றுவிட்டார் என்று அசரீரி முழக்கம் கேட்டது. இந்த காண்டவனம் காடு அழியும்போது மையன் என்கிற இராட்சசன் தக்ஷனின் குடிலிருந்து கொண்டு தப்பி வந்தான். அதை கண்ட அக்னி பகவான் அவனை அழிக்க முயற்சி செய்தார். அதில் பயந்து போன மயன் இராட்சசன் நரநாராயணன்மார்களே அபயம் அபயம் என்று கூக்குரல் விட்டான். இதனால் நரநாராயணன்மார்களான அர்ஜீனும் கிருஷ்ணனும் மயன் என்கிற இராட்சசனையும் மற்றும் மற்றொருவரான அசுவசேனன் என்பவனையும் காப்பாற்றினார்கள். மேலும் நான்கு சாதக பக்ஷிகளையும் இரட்சித்தார்கள்.
முன்னொரு காலத்தில் மந்தபாலர் என்கிற ரிஷியாச்சாரியன் ஜீவித்துக் கொண்டிருந்தான். அவர் மிகவும் தவ வலிமையும் கூடியவர். அவர் பூலோகத்திலிருந்து பித்ருலோகத்தில் போக இஷ்டப்பட்டார். இருந்தாலும் அங்கே போய் தன்னுடைய தவ வலிமையெல்லாம் காட்டினாலும் அவரின் தவ வலிமையெல்லாம் பித்ருலோகத்தில் எடுபடவில்லை. அதனால் மந்தபாலர் அதை பற்றி தேவர்களிடம் கேட்டபோது அவர்களெல்லாம், அல்லையோ மந்தபாலர் ரிஷியே, தாங்கள் பித்ருலோகத்தில் தவ வலிமையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் பூலோகத்தில் விவாகிதனாக ஆகி புத்திர சம்பத்து பெற வேண்டும். அதன் பிறகுதான் பித்ருலோகத்தில் வந்தாலே தாங்களின் பராக்கிரமங்கள் வலிமையடையும் என்றார்கள் தேவன்மார்கள். ஆகவே மந்தபாலர் மறுபடியும் பூலோகத்தில் வந்து ஜரிதை என்கிற பக்ஷியோடு பக்ஷி ரூபத்தில் இணை கூடினார். அதனால் ஜரிதை பக்ஷி கர்ப்பிணியாக மாறி நான்கு பக்ஷிகளை ஜென்மம் நல்கியது. அவர் தவம் செய்ய ரிஷியாக மாறி போகும்போது அக்னி பகவானிடம் தன்னுடைய பக்ஷி குஞ்சுகளையும் தன்னுடைய இணை பக்ஷியான ஜரீதையும் தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். இவைகளையெல்லாம் காண்டவனம் வனக்காடுகளில் விட்டு தபஸ் செய்யப் போகின்றேன் என்று உத்தரவாதம் வாங்கி புறப்பட்டு சென்றார். நரநாராயணன்மார்களான அர்ஜுனன் கிருஷ்ணனும் காண்டவனம் வனக்காட்டை அழித்ததும் இருந்தாலும் தன்னுடைய இணை பக்ஷியும் பக்ஷி குஞ்சுகளையும் ஒன்றும் செய்யவில்லை என்பதையெல்லாம் அறிந்து மறுபடியும் வந்து தன்னுடைய பக்ஷிகளோடு வேறு இடத்தில் சென்று விட்டார். காண்டவனம் காட்டை அழித்துவிட்டு நரநாராயணன்மார்களின் அருகே கோபம் தணிந்து தேவேந்திரர் வந்தார். நரநாராயணன்மார்களிடம் தாங்களின் அவதார உத்தேசம் தெரியாமல் உங்களோடு கோபித்து கொண்டு யுத்தம் செய்ய தீர்மானித்தேன். இருந்தாலும் உங்களை விஜயிக்க முடியாது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு யுத்தத்தை கைவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்றான் தேவேந்திரர். அர்ஜீனனோ, தேவேந்திரா, உன்னிடம் உள்ள ஆக்னேயஸ்திரமும் வாயு அஸ்திரம், ஐந்தாஸ்திரம் போன்ற ஆயுதங்களையெல்லாம் எனக்கு தர வேண்டும் என்றார். தேவேந்திரனோ, அல்லையோ நரநாராயணா அர்ஜுனரே, நான் நெடுநாட்களாக சிவனை தவம் செய்து பெற்ற ஆயுதங்களாகையினால் தாங்களும் சிவனை தவம் செய்து சிவன் தாங்களுக்கு காட்சி தந்தால் கேட்டுக்கொண்டால் நான் எல்லா விதமான ஆயுதங்களையெல்லாம் தரத் தயாராகின்றேன் என்றான். அக்னி பகவானும் தன்னுடைய பங்கிற்கு அக்னி அஸ்திரமும் அம்பராத்தூணிகளையெல்லாம் நரநாராயணன்மார்களான அர்ஜுனக்கும் கிருஷ்ணனுக்கு வழங்கினார். இந்த அம்பராத்துணியையும் மற்றும் இந்திரனும் அக்னி பகவான் கொடுத்த ஆயுதங்களையெல்லாம் நரநாராயணன்மார்களான கிருஷ்ணனின் உபதேச பிரகாரம் குருக்ஷேத்திரம் யுத்திற்க.